அந்த கூத்தை ஏமா கேட்கிறேன்? ஐயோ, சினிமா படம் எடுக்க போறானா? சினிமா படம் அங்க போய் பாரு.
வா காஞ்சனா.
போய் பாருங்க, பாருங்க.
அண்ணா,
ஏ செல்லப்பா, உன்னத்தான்.
என்ன அவ்வளவு பிஸி? அண்ணா
ஹே, ரெண்டு பேரும் ஊர்ந்து வந்தாச்சா? சௌக்கியமா?
ஏ செல்லப்பா, நீ ரொம்ப பெரிய மனுஷன் தான் ஒத்துக்கிறோம். ஒரு நிமிஷம் எங்க கூட பேச.
சாரி, இப்போ எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு லட்சத்துக்கு சமானம். சாயங்காலம் அஞ்சுல இருந்து ஆறு வரைக்கும் வேணா ஃப்ரீயா இருப்பேன். நீங்க ஏதாவது பேசணும்னா அப்ப பேசலாம்.
பாரு காஞ்சனா. ஆமா, இது என்ன போர்டு?
போர்டு சினிமா comedy பேரு ஆரம்பிச்சிருக்கிறேன். படம் எடுக்க போறேன்.
இது என்ன பேரு? ஓஹோ ப்ரொடக்ஷன் சாமில்ல சைக்கிளியே.
உனக்காக ஆரம்பிக்கல, எனக்காக ஆரம்பிச்சிருக்கிறேன். நான் எடுக்க போற படம் ஒவ்வொன்றும் ஓஹோ ஓஹோன்னு ஓடணுங்கிறதுக்காக தான் இந்த பேரை வச்சிருக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, ரொம்ப டைம் ஆகும்.
ஆமா, நீ நிஜமாவே படம் எடுக்க போறியா? பணம் வேண்டாம்.
உன்ன கேட்டேன், மிஸ்டர் விஸ்வநாதன் இருக்காரே, அதாவது நம்ம மூணு பேருடைய அப்பா, அவர் தான் ஃபைனான்ஸ், படத்துக்கு பணம் தரார்.
படம் பேர் என்னவோ?
வைக்கலையே, கடைசி வரைக்கும் வைக்க மாட்டேன். படம் பார்க்கறோம் ஒருத்தரும் என்ன பேர் என்ன பேருன்னு துடிக்கணும். கேள்விக்குரோட விட்டாலும் விட்டேன்.
அதுல நடிக்க போறது யாரு, கதை யாரு, டைரக்டர் யாரு?
இவ்வளவு பெரிய டேபிள போட்டு உட்காந்துருக்கேன், நான் என்ன மடையனா? எல்லாமே நான் தான். கதை வசனம், டைரக்ஷன், தயாரிப்பு, இது மாதிரி பல வேலைகள்.
ஆமா, ஆபீஸ் பாய் கூட நீதானா?
இறங்க கீழே இறங்கு. என்ன கிண்டலா? ஆமா, இவ்வளவு பேசுறீங்களே, கடைசியா நீங்க என்ன தமிழ் படம் பாத்தீங்க?
We don't see Tamil pictures, only English pictures. அதாவது இங்கிலீஷ் படம் மட்டும் தான் பார்ப்போம்.
<laughs> வண்டர்ஃபுல். இந்த மாதிரி சொல்றதா இப்ப ரொம்ப ஃபேஷனா போச்சு இல்ல? என் படம் வெளியே வந்தா தான் இந்த நிலைமையே மாறும். வரட்டும், நீ வேணா பாரு, ஒரு ஒரு இங்கிலீஷ்காரன்னு சொல்ல போறான், we don't see English pictures, we want only Tamil pictures. அதாவது தமிழ் படத்தை தான் பார்ப்பேன்னு ஒருத்தரும் ஒருத்தக்காரன் நிக்க போறான்.
அப்படியே நடந்தா நாங்க படம் பாக்குறத விட்டுடுவோம்ப்பா.
Well said Nirmal.
ரெண்டு பேரும் வெளியே போங்க. என் ஆபீஸுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறதுக்கு யோகியதை கிடையாது. Get out.
அவனோட நமக்கு என்ன பேச்சு?
I said get out. Hey Chellappa, you go ahead ரா. உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாதுடா.